வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு ராம ராஜ்ஜியம். இது ஒரு குறு நாவல். எழுதியவர் திருமதி லக்ஷ்மி அவர்கள். கதைக்கு போலாமா? காலை வெயிலின் கடுமை குறைந்திருந்தது. டவுன் மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரத்தை முடித்துவிட்டு புறப்பட்டாள் ரங்கம்மாள். பொழுது சாயும் முன் வீடு திரும்ப வேண்டும். மகள் கஸ்தூரியின் நினைப்பு வந்தது. புறப்படும் போதே சொல்லிவிட்டிருந்தாள் கஸ்தூரி. அம்மா, மறக்காம எனக்கு தலைக்கு வச்சுக்கிற கிளிப் வாங்கி வந்துருங்க. அண்ணனுக்கு கடுதாசி எழுதி கைதான் வலிக்குது. பட்டணத்திலிருந்து ஊருக்கு வரச்ச எனக்கு கலர் கலராக கிளிப் வாங்கி வாங்கன்னு எழுதினேன். ஒரு வாட்டி கூட ஒரு துரும்பு வாங்கி வரல. அவள் குரலில் குற்றம் சாட்டும் தோரணை. ரங்கம்மாள் சிரித்து கொண்டாள். கஸ்தூரி என்ற பெயரை அவளது கணவர் சாமிதுரை தான் வைத்தார். அவர் உயிரோடு இருந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த மயிலம் கிராமத்திலே மிக்க வசதியோடு வாழ்ந்தவர்கள். சாமிதுரை காந்திய கொள்கையில் அதிக பற்று கொண்டவர். அவரது அப்பா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர் என்பதை அடிக்கடி கூறுவார். பரம்பரையாக தேசிய பற்று ஊறிய குடும்பம் அவருடையது. அதனால் மகனுக்கு மோகன் என்றும் மகளுக்கு கஸ்தூரி என்றும் பெயரிட்டார். மகனும் மகளும் வளர்ந்து இந்த உலகையே கட்டி ஆளப்போவதாக கனவு கண்டு கொண்டிருந்தவர் ஒரு நாள் மாரடைப்பில் அதை காணாமலே போய் சேர்ந்தார். மோகன் பள்ளி இறுதி வகுப்பில் இருந்தான். கஸ்தூரி ஆரம்ப பள்ளியில். காலம் கடந்து பிறந்த குழந்தைகள். கைமை சுற்றி நின்ற உறவினர்கள் எட்டி கூட பார்க்காமல் ஓடி மறைந்த நிலை. ரங்கம்மாள் மனம் ஒடிந்து உட்கார்ந்து விடவில்லை. தன் குழந்தைகளின் வாழ்க்கைக்காக எதிர்நீச்சல் போட துணிந்து விட்டிருந்தாள். ரங்கம்மாளின் கணவர் தலை சாய்ந்ததும் தாயாதி பங்காளி என்று படையெடுத்து அவர்களது கையிருப்பை சூறையாடியவர் எத்தனை பேர். பிறரிடம் கை நீட்டி கடன் வாங்குவதை ரங்கம்மாள் என்றுமே விரும்பியதில்லை. அவர்களது காரை கட்டடம், களத்து மேட்டு நிலம், கொல்லிமலை புஞ்சை என்று பல்வேறு சொத்துக்களை பங்காளிகள் கடன் என்ற சாக்கில் பங்கிட்டு கொண்டனர். அசுர பசி பிடித்த கோர பிசாசுகள் போல அவளது வசதிகளை விழுங்கி ஏப்பம் விட்ட போதும் ரங்கம்மாள் அயர்ந்து விடவில்லை. ஊர்கோடியில் இருந்த சின்னஞ்சிறு ஓட்டு வீடும் அதன் பின்னால் பரவி இருந்த காய்கறி தோட்டமும் அவளுக்கு தெம்பை அளித்தன. தலைக்கு மேல் ஒரு கூரை, பசி இல்லாமல் வாழ தோட்டம் போடும் தொழில். அல்லும் பகலும் அனுவரதமும் அதில் அயராமல் உழைத்தாள் ரங்கம்மா. தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை பக்கத்து டவுன் மார்க்கெட்டில் விற்று பணமாக்குவாள். அந்த பணம்தான் வீட்டில் நிதி நிலைமையை காக்கும் வரப்பிரசாதம். நாள் தவறாமல் அரிசி, பருப்பு, இதர சமையல் உபகரணங்களையும் அளிக்கும் மந்திரக்கோல்.
மோகனுக்கு படிக்க வசதி அளித்தது கூட அந்த தோட்டத்தின் விளைச்சல் தானே. ரங்கம்மாள் மகனை நினைத்து கொண்டாள். பட்டணத்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கும் பிள்ளை. வழித்து விடப்பட்ட முகம், பளிச்சென்று வாரிய கிராப்பு தலை, அகன்ற பார்வை, கூர்மையான மூக்கு, வரிசை பற்கள், சுத்தமான உடை அலங்காரம். எம் மவன் மனதினுள் பெருமை பொங்கியது. இந்த வருஷம் படிப்பை முடிச்சிட்டா நம்ம கூடவே பாடுபட்டு நிலத்தை விருத்தி செய்யலாம். ஒரு நெல்லு நீருன்னு போட்டு வயிறார சாப்பிடலாம். ரங்கம்மாள் கனவுகள் கண்டு கொண்டிருந்தாள். என்ன பெரியம்மா யோசனையில நிற்கிறீங்க? கந்தசாமியின் குரலில் தூக்கி வாரி போட திரும்பினாள் அவள். ஊர் திரும்பலையா? வண்டி கட்டவா? சாமான்கள் அடங்கிய மூட்டையை கீழே வைத்துவிட்டு பதவிசாக சிரித்தான் கந்தசாமி. வண்டி கட்டுப்பா, அதுக்கு முன்ன கஸ்தூரிக்கு சிலது வாங்கணும். தெரியுமே, சாப்பாட்டுக்கு வேணுங்கிற பருப்பு அரிசி வாங்குறோமோ இல்லையோ, முதல்ல ரிப்பன் வளையல் எல்லாம் வாங்கி ஆகணுமே. அவன் மீண்டும் சிரித்தான். வயசு பொண்ணு, எல்லாம் வேணும்னு ஆசை. ரங்கம்மாள் யோசனையுடன் கூறினாள். என் சம்சாரமும் அப்படித்தான். அடிக்கடி பயாஸ்கோப் பார்த்துட்டு உடனே எனக்கும் அப்படி ஒரு சேலை வேணும், ரிப்பன் வேணும்னு ஒரே தொல்லை. பார்த்தீங்களா பெரியம்மா இந்த வெங்காய சருகு சேலைய? இதை வாங்கிட்டு போகாட்டி வீட்டுக்கு உள்ளார விடமாட்டா. சமீபத்தில் தான் கந்தசாமிக்கு திருமணமாகியிருந்தது. அவன் மனைவி அருகில் இருந்த டவுன் பக்கத்திலிருந்து கிராமத்திற்கு வந்தவள். கழனியில் வேலை செய்யும் ஆட்களுக்கு கூழ் காய்ச்சுவதையோ கிராமத்து வழக்கமோ அறியாதவள். ம் புது பெண்டாட்டி, இப்ப எல்லாம் வாங்கி கொடுப்ப, அப்புறமா கோச்சுக்கிட்டு அடி அடின்னு அடிச்சு நொறுக்குவ. ரங்கம்மாள் லேசாக கிண்டினாள். கந்தசாமி சட்டென நிமிர்ந்தான். அது என்ன பெரியம்மா அப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டீங்க? நான் யார் தெரியுமா? சாமிதுரையோட சிஷ்ய புள்ள. அவர் பள்ளிக்கூட வாத்தியார் மட்டும் இல்லை, எங்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்களை எடுத்து சொன்ன அறிவாளி அவர். அவர் கற்றுக் கொடுத்த பாடமே பெண்களை மதிக்கணும், அவங்கள மரியாதையோடு நடத்தணும்னு. அப்படி இருக்க என்ன பெரியம்மா நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை பேசிவிட்டீங்க? படபடத்தான். கோவிக்காத தம்பி, விளையாட்டா சொன்னேன். ம் நீ கடைக்கண்ணிய முடி, நானும் முடிச்சிட்டு வாரேன். ரங்கம்மா அருகில் இருந்த கடைகளுக்குள் நுழைந்தாள். மடியில் இருந்த சுருக்கு பையை பிரித்து கொஞ்சம் ரூபாய் தாள்களை கையில் வைத்து கொண்டாள். மீண்டும் சுருக்கு பையை இறுக்கி கவனமாக மடியில் வைத்து பத்திரப்படுத்தினாள். பெண்களுக்கு கல்வி அறிவு இருக்கணும். எழுத படிக்க கூட தெரியாம அறிவிலிகளா அடிமைகளா வாழக்கூடாது. சாமிதுரை அடிக்கடி மனைவியிடம் கூறுவார். திருமணமான புதிதில் பள்ளிக்கூட வாத்தியாரான கணவரிடம் அவளுக்கு நிரம்ப பயம். பாடம் படிக்காத மாணவனை அடிக்கும் சில ஆசிரியர்களைப் போல அவரும் நறுக்கு நறுக்கென்று குட்டுவாரோ கிள்ளுவாரோ என்ற நடுக்கத்தில் இருந்தாள். ஆனால் நாளடைவில் அவளுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. சாமிதுரை ஆசிரியர் மட்டுமல்ல, சிறந்த விவசாயியும் கூட என்று உண்மையைக் கண்டு வியந்து போனாள்.
ரங்கம்மா, இந்த மண் இருக்கே, இது நம்ம பெத்த தாய் மாதிரி. இதை அவமதிக்கிறவன் பெத்த தாயை அவமதிக்க தயங்க மாட்டான், தெரிஞ்சுக்கோ. பெண்களை அன்போடு நடத்துறவன் தான் மண்ணையும் மதிப்பவன் என்பார். ஒரு முறை ரங்கம்மாள் அதிசயமாக கேட்டாள், நமக்கு பிள்ளைங்க பிறந்தா அவங்களுக்கு நல்ல படிப்பு படிக்க வைப்பீங்களா, இல்லை வயல்ல உழட்டுன்னு விட்டுடுவீங்களா? சாமிதுரை மனைவியை உற்று பார்த்தார். படிப்பு நிச்சயம் தேவைதான், ஆனால் மண் போட்டா பொன் விளையிற இந்த தொழிலை நிச்சயம் கைவிடாம காப்பாற்ற சொல்லுவேன். ரங்கம்மாள் சிரித்தாள். எதுக்கு சிரிக்கிற ரங்கம்மா? நீ கூட படிக்க கற்றுக்கணும். அதே சமயம் உழைக்கிறத கேவலமாக கருதுகிற மனப்பான்மை மறையணும். நான் படித்தவன், அதனால் வயலில் இறங்கி உழமாட்டேன்னு சொல்கிறது தப்பு. மாணவர்களுக்கு பொறுமையாக கல்வி கற்பிப்பது போலவே வயற்காட்டிலும் பொறுமையாக பாடுபட்டார். தெண்டலில் தலையாட்டும் இளம் பயிர்களை ஆசையுடன் வருடியபடி சொல்வார், ரங்கம்மா, ஒவ்வொருத்தரும் இப்படி இந்த மண்ணில் பாடுபட்டா பசி பட்டினி எல்லாம் ஓடி ஒளிஞ்சு கொள்ளாதா என்பார். நீங்க மட்டும் பாடுபட்டா போதுமா? எல்லாரும் கெட்டு பட்டணம் சேருன்னு ஓடிட்டு இருக்காங்க. இந்த கிராமத்தை எவன் மதிக்கிறான்? ரங்கம்மாள் கேலி செய்வாள். நம் இந்தியாவின் இதயம் கிராமத்தில் இருக்குன்னு மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்காரு தெரியுமா? பெருமையாக கூறுவார் சாமிதுரை. கிராமத்திலே அவரை விவசாய வாத்தியார் என்று செல்லமாக அழைப்பதுண்டு. அப்படி வாழ்ந்தவர் மறைந்த பிறகு ரங்கம்மாள் என்ற பெண்மணியை யார் திரும்பி பார்த்தார்கள்? வாத்தியார் பேச்சோடு சரி, ரொம்ப கடன் வாங்கிட்டு இருந்தாராம். அதான் தாயாதி பங்காளிக்காரங்க பங்கு போட்டுக்கிட்டாங்க சொத்தை எல்லாம். நாலு விதமாக பேசினார்கள். ரங்கம்மாள் மனம் கொதித்து போனாள். ஊர் மக்களின் அறிவு கண்களை திறந்து விட்டவர் அவரை பற்றி கண்மூடித்தனமாக பேசுகிறாங்களே. மனிதன் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும் உலகம் இது. மனம் கசந்து போனவளாய் ஊர் ஓரமாக ஒதுங்கி கொண்டாள். எத்தனை கஷ்டங்கள் நேர்ந்தாலும் பிறர் தயவை நாடக்கூடாது என்ற கொள்கையில் பிடிவாதம் அவளுக்கு. பக்கத்து வீட்டு கன்னியம்மாவின் மகன் கந்தசாமி மட்டும் அவளுக்கு அடிக்கடி உதவி வந்தான். சந்தையிலே வியாபாரத்தை முடித்துக்கொண்டு வெளியே வந்தாள் ரங்கம்மாள். பருப்பும் மிளகாயும் அடங்கிய மூட்டை ஒருபுறம் அவளை அழுத்தியது. மறுபுறம் மகளுக்காக வாங்கிய வளையல்களையும் கிளிப் பெட்டியையும் கவனமாக பிடித்தபடி நின்றாள். வண்டி கட்டியாச்சு, கிளம்புங்க. கந்தசாமி மூட்டையை தூக்கி கொண்டு நடந்தான். ரங்கம்மா மெல்ல அவனை தொடர்ந்தாள். மாலை இறுக்கத்தில் மஞ்சள் நிற வெயில் எங்கும் தங்க தகடாக மின்னியது. வண்டியினுள் அவள் ஏற உதவிய கந்தசாமி ரங்கம்மாளை ஏறிட்டு பார்த்தான். அறுபது வயதை விழுங்கி ஏப்பமிடக்கூடிய திடகாத்திரமான சரீரம், காதுகளில் சிகப்பு கல்தோடு, கழுத்தில் தொங்கிய மெல்லிய சங்கிலி, கையிலே பிடித்து கொண்டு நின்ற காப்பு, இடையிலே உடுத்தியிருந்த நூல் சேலையும் கையை அழுத்தி பிடித்திருந்த வெள்ளை ரவிக்கையுமாக ரங்கம்மாள் கம்பீரமாக இருந்தாள். அள்ளி முடிந்த கூந்தல் அவளது அலட்சியத்தை எடுத்து காட்டியது.
என்ன தம்பி பார்த்துக்கிட்டு நிற்கிற? வண்டிக்குள் அமர்ந்த ரங்கம்மாள் கேட்டாள் வியப்புடன். கந்தசாமி தாவி ஏறி வண்டியின் ஏற்காலில் அமர்ந்தான். ஹம், எத்தனை நாளைக்கு இப்படி அவதிப்பட போறீங்களோ பெரியம்மா? உங்க கஷ்டத்தை பார்த்தா எனக்கு மனசு வேதனைப்படுது என்றான் கவலை தோய்ந்த குரலில். காலம் இப்படியேவா போயிடும் கந்தசாமி, ஒரு இருட்டு வந்தா வெளிச்சமும் வரும் என்றாள் ரங்கம்மாள் உறுதியுடன். வண்டி மாட்டை நெடுஞ்சாலை மீது விரட்டினான் கந்தசாமி. ம் ம் மோகன் தம்பி படிப்பை முடிச்சிட்டு வந்து உங்களுக்கு உதவினா சந்தோஷம்தான். வண்டி குலுக்கி போட்டது. குண்டும் குழியுமாக இருந்த நெடுஞ்சாலையில் மாடுகள் நடனமிட்டன. வண்டி கூண்டுக்குள் இருந்த மூங்கில் கம்பை கெட்டியாக பிடித்து கொண்டாள் ரங்கம்மாள். மோகன் படிப்புக்கு முன்னே பெரிய பொறுப்பு ஒன்று இருக்குது. கஸ்தூரி கல்யாணத்தை முடிச்சுட்டா. வண்டியின் ஆட்டத்தில் அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. பாவம் தங்கச்சி நல்லா படிச்சிட்டு இருந்தது. நீங்க தான் மேலே படிக்க விடாம வீட்டில் உட்காத்தி வச்சிட்டீங்க. கந்தசாமி மாட்டின் மீது சாட்டையை பிரயோகித்தான். சுளீரென ரங்கம்மாவின் உள்ளத்தில் அந்த அடி விழுந்தது போன்ற பிரமையில் தவித்து போனாள். கணவரின் மறைவுக்கு பின் உள்ளூரை விட்டு அருகில் இருந்த உயர்நிலை பள்ளி படிப்பிற்கு மகனை அனுப்பி வைக்கவே அவள் பெரும்பாடுபட்டு போனாளே. கந்தசாமியின் தாய் கன்னியம்மாள் அடிக்கடி செய்த உபதேசத்தில் அவள் மனம் கலங்கி விட்டிருந்தாள். பொட்ட பிள்ளைக்கு எதுக்கு படிப்பு? எப்படியும் ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்க போற, பேசாம கட்டி கொடுக்கிற வழியை பாரு. மூக்கும் முழியுமாக கவர்ச்சியான பெண்ணாக வளர்ந்து நிற்கும் மகளை பார்த்து பயந்து போனாள் ரங்கம்மாள். அகன்ற விழியும் சுருண்ட கூந்தலுமாக அழகான பெண்ணான கஸ்தூரியை தனியாக வெளியே அனுப்புவதாவது? ஆம்பளை பையன் அவன் படித்த குடும்பத்தை காப்பாற்றுவான். இது பொட்ட புள்ள எங்கேயோ போய் குப்பை கொட்ட போகுது. பத்தாவது படிச்சதே போதும். கன்னியம்மாள் தீர்ப்பு வழங்கினாள். மோகன் ஊருக்கு வரதா கடுதாசு போட்டிருக்கான். அவன் வர சமயம் எப்படியாச்சும் கஸ்தூரிக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணத்தை முடிச்சுட்டா. ரங்கம்மாள் பெருமூச்சு விட்டாள். கிராமத்து எல்லையை தாண்டி மாடு புழுதி கிளப்பும் ஒற்றையடி பாதையை கடந்தது. ஒட்டுவில்லை வீட்டின் வாயில் முகப்பிலே கஸ்தூரி ஆவலே வடிவாக நின்றிருந்தாள். வண்டியிலிருந்து கந்தசாமி கை கொடுத்து இறக்கிவிட இறங்கி நின்றாள் ரங்கம்மாள். தாயை கண்டதும் துள்ளி அருகே வந்தாள் மகள். அண்ணன் கடுதாசு போட்டிருக்குமா? அப்படியா? எப்ப புறப்பட்டு வரானா? உற்சாகமாக கேட்டபடி ரங்கம்மாள் வளையல் பெட்டியை எடுத்துக்கொண்டாள். அண்ணனுக்கு இப்ப வர இஷ்டம் இல்லையா? இஷ்டம் இல்லையா? ரங்கம்மாள் குழம்பி போய் நின்றாள். கஸ்தூரி சுவரில் பதித்திருந்த கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்து திருப்தி அடைந்தாள். அம்மா வாங்கி வந்திருந்த முகப்பவுடரை லேசாக முகத்தில் அப்பி கண்களின் மினுமினுப்பை மையால் அதிகமாக்கிய பெருமை அவளுக்கு. பக்கத்து வீட்டு கந்தசாமி அண்ணன் மனைவி பாரிஜாதம் அவளுக்கு இப்போதெல்லாம் உற்ற தோழியாகிவிட்டிருந்தாள். முகத்துக்கு மிதமாக ஒப்பனை செய்யும் கலையில் தேர்ச்சி பெற்றவள் பாரிஜாதம். பட்டணத்து நாகரிக வாசனை அவளிடம் ஒட்டி கொண்டிருந்தது. ஆங்கில பள்ளிக்கூடம் ஒன்றில் ஐந்தாவது வகுப்பு வரை எட்டி பார்த்த பெருமை வேறு.
திருமணமாகி வந்த புதிதிலேயே கஸ்தூரியின் மனதை வெகுவாக கவர்ந்து கொண்டிருந்தாள் பாரிஜாதம். மாநிறம்தான், அழகு என்று சொல்ல முடியாது. ஆனால் பளிச்சென்ற உடை, கவர்ச்சிகரமான ஒப்பனையில் நன்றாக இருந்தாள் பாரிஜாதம். உறவு வழியில் வந்தவள் என்ற ஒரே காரணத்தை தவிர மற்றபடி பட்டணத்து மினுக்குத்தனம் உள்ள பெண் என்று முதலில் கன்னியம்மாள் தயங்கியது கஸ்தூரிக்கு தெரியும். ரெண்டு எழுத்து இங்கிலீஷ் படிச்சிருக்குது, பார்த்தா பயமாவே இருக்குது. இந்த பயல் ஒரே மோகமாகி போயிட்டான். புலம்பியபடியே மகனுக்கு ஒப்புதல் அளித்தாள். ஆனால் பாரிஜாதம் உண்மையிலேயே கர்வமில்லாத பெண்ணாக இருந்தாள். கிராமத்தில் வசிக்க மாட்டேன் என்ற பிடிவாதம் இல்லாமல் சூழ்நிலைக்கு தகுந்தபடி தன்னையும் மாற்றிக்கொண்டு விட்டிருந்தாள். ஏன் அக்கா நீங்க பட்டணக்கரையில் இருந்துட்டு இந்த பட்டிக்காட்டு அண்ணனை கட்டிக்கிட்டு அவதிப்படுறீங்க? அண்ணன் சதா வயல் வரப்புன்னு போயிடுது. கிராமத்து பழக்க வழக்கமெல்லாம் உங்களுக்கு தெரியாதே, கஸ்தூரி அடிக்கடி கேட்பாள். நாம எல்லாரும் கிராமத்திலிருந்து பட்டணக்கரைக்கு பிழைக்க போனவங்க தானே. எங்க அப்பா பட்டிக்காட்டில இருந்து தான் வந்தவர், எங்க அம்மாவும் தான். எனக்கு அதனால ஒரு வித்தியாசமும் இல்லை. உங்க அண்ணன் குணம் தங்கமானது. எனக்காக சினிமாவுக்கு வராரு, நான் கேட்டதை வாங்கி தரார், என்னை பத்தி தவறா சொல்றதே இல்லை. அப்படிப்பட்ட கணவருக்கு நானும் ஏத்த மனைவியா நடந்துக்கிறது தானே முறை. கஸ்தூரியின் வாயை அடைத்து விடுவாள். என்னவோ நான் சொன்ன வேலைகளை முகம் கோணாம செய்கிறா, போகட்டும், ரெண்டு எழுத்து தெரிஞ்சிட்டு இருந்தா நல்லது தானே. கன்னியம்மாளும் மருமகளது நாகரிகத்தை மன்னித்து விட்டிருந்தாள். கஸ்தூரி, நீ என்னை விட படிச்சவ, நிறைய புஸ்தகங்கள் நல்ல நல்ல விஷயங்களை படிக்கணும். பாரிஜாதம் அவளிடம் உபதேசம் செய்வாள். கிராமத்தில் புதிதாக திறந்திருந்த நூலகத்திலிருந்து கணவனை தூண்டி புத்தகங்களை வாங்கி வரச் செய்வது, அதை கஸ்தூரியிடம் கொடுத்து படிக்கச் செய்வது என்ற வழக்கங்களை பாரிஜாதம் தனது அன்றாட வேலையாக வைத்திருந்தாள். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு படிச்சிருக்கோமே, இருக்கிறத சுத்தமாக வச்சுக்கணும். அது இல்லை இது இல்லைன்னு அழாத. பாரிஜாதம் கூறுவதை கேட்டு வியந்து போவாள் கஸ்தூரி. கிராமத்தானுக்கு என்னை பலி கொடுத்துட்டாங்களே என்று முனகி அழாமல் எப்படி அவளால் இந்த மண்ணில் மன உற்சாகத்தோடு விளைய வர முடிகிறது? ராமர் இருக்கிற இடம் அயோத்தின்னு எங்க அம்மா சொல்வாங்க. உங்க அண்ணன் ராமர்னு எண்ணிக்க பாரிஜாதம் சொல்லாமல் விட்டதை கஸ்தூரி விளங்கி கொண்டாள். நல்ல கணவன் வாய்த்து விட்டால் எந்த நரகமும் ஸ்வர்க்கமாகிவிடும். ஆனால் கஸ்தூரியின் வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது? பட்டணக்கரையிலிருந்து வரும் இளைஞனா அல்லது இன்னொரு கிராமத்திலிருந்து வரும் வாலிபனா? கதைகளில் வரும் நாயகனைப் போல கண்ணுக்கு அழகான மோகன புன்னகை வீசுகின்ற கதாநாயகனா? அவளது மனம் பற்பல எதிர்பார்ப்புகளுடன் ஆசை நடை போட்டது.
பாரிஜாதம் போன்ற பெண்கள் வாழும் அதே மண்ணில்தான் நாமும் வாழ்கிறோம். அவளைப் போல நல்ல முறையில் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளும் நோக்கமும் நமக்கு ஏற்பட வேண்டும். கஸ்தூரி சிந்தித்தபடி பின்பக்கம் சென்றாள். ஏமா கஸ்தூரி, உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட மாட உதவக்கூடாதா? பாவம், ஒண்டி ஆளா அந்த தோட்டத்தில் நின்றுக்கிட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கா. பக்கத்து வீட்டு கன்னியம்மாள் உரக்க குரல் கொடுத்தாள். அவசரமாக போறேன் சின்னம்மா பதில் கொடுத்துவிட்டு கொல்லைப்புறம் ஓடினாள் கஸ்தூரி. அவர்கள் வீட்டு காய்கறி தோட்டத்தில் பத்து பன்னிரண்டு தென்னை மரங்கள் இருந்தன. ரங்கம்மாள் அந்த மரங்கள் தரும் தேங்காய்களையும் பணமாக்கி விடுவாள். எதுக்கு இப்போ ஓடியார, மேலே விழுந்துச்சுன்னா போமா அப்பால. மகளை உரிமையுடன் அதட்டிவிட்டு ரங்கம்மாள் அருகில் இருந்த ஆளிடம், எல்லாத்தையும் சரியா எண்ணி எடுத்துக்கப்பா என்றாள். கஸ்தூரிக்கு அப்பாவின் நினைப்பு வந்தது. பாரதியார் பாடி வச்சுட்டு போனது மாதிரி பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் வச்சிருக்கேம்மா என்றார். அதென்னப்பா தென்னை மரத்தை வச்சிங்க? கஸ்தூரி கேட்டாள் சிரிப்புடன். சின்ன வயசுல படிச்சிருப்பியே, தனக்களிக்கும் நீரை தலையாலே தான் வருதலால்னு. அதுக்காக மட்டும் இல்லை, அது பனங்காய்ச்சி மரம். ஒரு மரம் காய்ச்சா சுமார் நூறு காய்க்கு மேலே பலன் கொடுக்குமா. தென்னம்பிள்ளை நட்டா ரொம்ப நல்லது. அந்த மரங்கள் இப்போது உண்மையிலேயே பணம் காய்க்கும் மரங்கள். தங்களுக்கு அளித்த நீரை தலையால் குலையாக தரும் நன்றி மறவாத மரங்கள். அப்பாவை எண்ணும்போது அவளது நெஞ்சை யாரோ கசக்கி பிழிவது போன்ற ஒரு துயரம் கவ்வியது. நீ உள்ள போய் சமையலை கவனி, மோகனுக்கு கடுதாசி எழுதணும். மேலே தெரு தர்மலிங்கம் வேற வந்துருவார். இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்டு போவதா சொல்லி இருக்கார். மகளை உட்பக்கம் விரட்டினாள் ரங்கம்மாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.